இந்த பதிவில் வழங்கப்படும் கருத்துக்கள் மற்றும் தகவல்கள் முழுவதும் நேர்காணலில் பங்கேற்றவர்களுடையவை மட்டுமே. அவர்கள் தங்கள் சொந்த விருப்பத்திற்கும் சிந்தனைக்கும் ஏற்ப பகிர்ந்து கொள்கிறார்கள். இதில் எங்களுடைய எந்தவிதமான பங்களிப்பும் இல்லை.
வழமையா நாங்க நிறைய கலைஞர்களை வந்து பார்த்துக்கிட்டு வரோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு முக்கியமான கலைஞரை பத்தி பார்க்க போறோம். ஆர்வத்தை விட சிறந்த ஆசான் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம்னு சொல்லலாம். சின்ன வயசுலயே அண்ணாவும் தம்பியும் சேர்ந்து தன்னோட ஃபோன் மூலமா சின்ன சின்ன போட்டோஸ் எடுத்து, கிளிப்ஸ் எடுத்து, ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து கடைசியில அவர் ஒரு இயக்குனரா மாறி இருக்காரு. இன்னைக்கு அவரை பத்தி பார்க்கலாம். பிரதிஜன் மங்களேஸ்வரன். இந்த இளம் வயதிலேயே இப்படி ஒரு டைரக்டரா அப்படின்னு எல்லாருக்குமே கேள்வி ஒன்று இருக்கும். ஸோ உங்களை பத்தியும் உங்களோட ஒர்க் பத்தியும் நீங்க ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்கணும் எங்களுக்கு.
ஓ யா, என்னன்னு சொன்னால் வந்து எனக்கு வந்து இந்த சினிமா துறைன்றது வந்து அறிமுகமானது நான் கிஷான்ஜி என்று சொல்லலாம். அவர் தான் என்னுடைய முதல் குரு. ஏனெண்டா அவர் மூலமாக தான் நாங்கெல்லாம் இந்த சினிமா துறைக்குள்ளே இன்ட்ரடியூஸ் ஆக காரணம். ஸோ அவர் இல்லைண்டா நாங்கள் இல்லை. அந்த வகையில் வந்து நான் முதல் முதலாக சினிமா துறையில் தடம் பதிக்கிறதுக்காக ஒரு முதல் முதலாக எந்த துறையில் வந்தேன்னு சொன்னால் டப்பிங். அதாவது வந்து முதல் முதலாக இந்த பேர் ஒரு படத்தில் வந்தது வந்து டப்பிங். அதாவது 2014ஆம் ஆண்டு சிவா அண்ணா பாட்டு என்ற ஒரு திரைப்படத்தில் ஒரு குழந்தை அதாவது சின்ன பையன் கதாபாத்திரத்துக்கு நான் குரல் கொடுத்திருந்தேன் நான். ஸோ அதுதான் வந்து என்னுடைய முதல் பயணம் என்று சொல்லலாம். அதுக்கு பிறகுதான் வந்து நான் ரிலீஸ் பண்ண, நான் எடுத்த அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து சமூக வலைத்தளங்களில் அப்லோட் பண்ணினேன்.
கண்டிப்பா. இப்போ சின்ன வயசுலயே ஒரு படம் நீங்க வந்து ஷார்ட் பண்ணியிருக்கீங்க. நான்லாம் சின்ன வயசுல விளையாண்டுட்டு இருந்தேன், படி படின்னு எங்க வீட்டுல ஏசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஆனா நீங்க அந்த வயசுல விளையாண்டுட்டு இருந்தது இல்லாம படம் எடுத்திருக்கீங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம்னு உங்களுக்கு தெரியுதா? 12-13 வயசுல ஒரு இலங்கையை சேர்ந்த ஒரு பையன் படம் எடுத்திருக்கான். ஸோ அந்த ஒரு இதுல கேட்குறேன், நீங்க டைரக்டரா உங்களோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிமோட அனுபவம் எப்படி இருந்தது? யார் கேட்டவன்?
அந்த அனுபவம் பற்றி சொல்லணும்னு சொன்னால் நான் ஆரம்பத்தில் சொன்னதுதான். இந்த குருநாதர், அதாவது கிஷாந்த் அண்ணா, அவங்க அந்த டைமுக்குள்ளே வந்து பெரிய பெரிய படங்கள் பண்ணிட்டு இருந்த டைம் வந்து. ஸோ அவர் மூலமாக தான் எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஸோ அவரோட நானும் என் பிரதரும் சேர்ந்து சும்மா என்ன சொல்கிற பொழுதுபோக்குக்காக வேண்டி எடுத்த சில சில, அதாவது அந்த டைம் வந்து பெருசான்னு சொல்கிற ஒரு கேமரா இல்லை, இப்போத்தைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த டைம் இல்லை, சின்ன சின்ன ஃபோனுகள் தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஃபோனுகளில் நாங்கள் விளையாட்டுத்தனமாக எடுத்து ஒரு நாங்களே ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணி எழுதி எடுத்து சும்மா ஒரு ஃபன்னுக்கு செய்தது. அது எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமென்று நாங்கள் செய்தது வந்து பிறகு அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக மாறிச்சு. ஸோ அந்த இதிலிருந்து வந்து எங்களுக்கு அதில் சினிமா துறையில் வந்து மேலும் நிறைய நிறைய புது விஷயமான விஷயங்களை நாங்கள் படிக்கணும் என்று சொல்கிறதுக்கு வேண்டி அதில் ஒரு ஆர்வம் வந்தது. அதான் அந்த ஒரு ஆரம்ப கட்டம் தான் இந்த யார் கெட்டவன் என்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம். ஸோ இதில் வந்து நானும் என் பிரதரும் தான் கூடுதலாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதான் முதல் படி என்று சொல்லலாம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இன்னும் அந்த படம் யூடியூப்ல இருக்கு, எல்லாருமே போய் பாருங்க. அதே மாதிரி யார்கிட்டவனுக்கு அடுத்து நீங்க நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஷார்ட் ஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் பத்தி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க.
சொல்லப்போனால் நான் ஃபஸ்ட்டாக பண்ணது யார் கெட்டவன். அதுக்கு பிறகு வந்து ஸ்ட்ரகிள் ஆஃப் பெயின் என்று ஒரு 2 minutes short film ஒன்று செய்த நான். இது ஒரு மகளிர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணான். அந்த படத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது. ஏனென்றால் அந்த படத்தில் என்ன சொல்கிற ஒரு பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் பற்றின ஒரு மெசேஜை சொல்கிற படமாக அது அமைஞ்சதால் இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்தது. ஸோ இது ரெண்டு தான் நான் இது வரைக்கும் டைரக்ட் பண்ண படங்கள்னு சொல்லலாம்.
அதே மாதிரி நீங்க ஒர்க் பண்ண மூவிஸ்க்கு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண மூவிஸ்ன்னு சொன்னால் நிறைய இருக்குது. ஆக்டிங் சைட்லேயும் சரி, அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த சைட்லேயும் சரி, ஆர்ட் டிரெக்டராக, மற்றது சினிமோட்டோகிராஃபராக நிறைய படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த வகையில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து நான் பாவம் ஒரு தொடர்கதை, மற்றது ஆசான், மற்றது என்று நிறைய அவார்ட் வின்னிங் ஷார்ட் ஃபிலிம்ஸ்கள் கொஞ்சம் சிலது ஒர்க் பண்ணியிருக்கிறேன். கேர்லன் அப்படி என்று நிறைய ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் கிஷான்ஜியோட சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய படங்கள் என்ன சொல்கிறேன், நான் நடிச்சும் இருக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், டிரெக்ட் பண்ணுற என்ற தாண்டி நான் நடித்து அதன் மூலமாக ஃபேமஸ் ஆனது கொஞ்சம் சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கழுதையின் ஆட்டம் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படத்தில் வந்து ஒரு ரோல் பண்ணியிருப்பேன். அதாவது அந்த ரோல் மூலமாக கொஞ்சம் மக்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சம் பேசப்பட்டேன் நான். மண்டக்கழுத்தி என்று அந்த ரோலோட பேர், அந்த பேரே நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது என்ன. ஸோ அதுதான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம்.
கண்டிப்பா வளரும் இயக்குனரா நிறையவே சவால்கள் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதை பத்தி கொஞ்சம் எங்களோட சொல்லுங்க.
ஓ, சவால்கள் என்ற ரீதியில் வந்து ஒரு டீமை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட ஒரு வளம் இல்லாமல் இருக்கும். அதாவது வந்து அந்த ஒரு பிரச்சனை எல்லாருக்கும். ஒரு ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறல்ல, ஒரு வளங்கள், அதாவது சின்ன சின்ன வளங்கள் கிடைக்கிறது குறைவு. என்ன சொல்கிற, ஒரு வளங்கள் கிடைக்கிற குறைவு என்று நான் சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால், மற்றது உண்மையாக சொல்லப்போனால் ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது என்றதே ஒரு இலங்கையை மட்டும் சொல்லப்போனால் கொஞ்சம் கஷ்டம்னு தான் சொல்லலாம். இதை தவிர வந்து சவால் என்று சொல்லக்குள்ள எனக்கு பெரும்பாலுமா சவால் என்ற கொஞ்சம் குறைவு தான் என்று சொல்லலாம்.
கண்டிப்பா உங்களை மாதிரி இயக்குனரா வர விரும்புறவங்களுக்கு, ஒரு வளரும் கலைஞரா இருக்க விரும்புறவங்களுக்கு, கனவுகளை தேடி பயணிக்க விரும்புறவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மையிலேயே சொல்லப்போனால் நான் அந்த அளவுக்கு இன்னும் வளரலை. ஏனெண்டா என்னை விட வளர்ந்த நிறைய கலைஞர்கள் இங்கே இருக்காங்க. இந்த மட்டக்களப்புலேயும் சரி இலங்கையிலேயும் சரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நான் இன்னும் அவங்களுக்கு ஒரு இது சொல்கிற விதமாக நான் இன்னும் வளரலைன்னு சொல்லலாம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்தால் அந்த உங்களோட நீங்கள் செய்கிற முயற்சி உங்களோட ஒரு நாள் ஒரு எதிர்பாராத ஒரு உயரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்றது சொல்கிறேன்.
அதே மாதிரி நிறைய கலைஞர்கள் வரணும். அதே மாதிரி இலங்கையில வந்து tamil cinema, இலங்கை tamil cinema படைப்புகளை பொறுத்தவரையிலும் நிறைய கலைஞர்கள் வந்து வர வேணும். இலங்கை தமிழ் சினிமாவோட படைப்புகள்னும் போது என்ன மாதிரியான படைப்புகள் வந்து வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஓ, என்னன்னு சொன்னால் வந்து இலங்கையில் வர படைப்புகளில் வந்து ஒரே பேட்டர்ன்லேயே இல்லாமல் வித்தியாசமாக ஒரு படைப்பை கொடுக்கணும். ஏனென்னு சொன்னால் வந்து என்ன சொல்கிற, பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து வித்தியாசமாக இருந்தால் தான் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. எப்பயுமே ஒரே பேட்டர்ன்லேயே எடுத்துகிட்டு வந்தோம்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சலிப்பு உண்டாகும். ஏன்னு சொன்னால் வந்து இப்போ தென்னிந்திய சினிமாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவங்க அங்கே எதிர்பார்க்கறது ஒரு இப்பத்தைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வித்தியாசமான ஒரு கதைக்களமாக வித்தியாசமான ஒரு படைப்பாக தான் எதிர்பார்க்குறாங்க. அது க்ரைமாக இருக்கட்டும், த்ரில்லிங் அது இருக்கட்டும், ஆர்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பாக தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையிலேயும் நான் இலங்கை படைப்பையும் தான் சொல்கிறேன். ஒரு வித்தியாசமான ஒரு மக்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக வெளிவரணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
அதே மாதிரி இயக்குனர் பிரதீஜனோட எதிர்கால இலக்கு என்ன?
என்னுடைய எதிர்கால இலக்கு என்று சொல்ல போனால், இலங்கையில் இருக்கிற இந்த இலங்கை, அதாவது நிறைய பேர் தென்னிந்திய சினிமாவுக்கு அடிமையாக இருக்காங்க. அந்த வகையில் வந்து நம்ம ஒரு இலங்கை கலைஞராக இருக்கோம். ஸோ இலங்கையிலே நம்ம ஒரு இலங்கை படைப்புகளை கொஞ்சம் வளர செய்யணும். என்னன்னு சொன்னால் இங்கேயே நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறன்றது கொஞ்சம் முயற்சி எடுத்து தான் செய்ய வேண்டியது. ஸோ இலங்கையில் இருக்கிற கலைஞர்களையே நம்ம ஒரு உயரத்துக்கு கொண்டு வரணும் என்றதுதான் ஒரு இது ஆசை.
பிரதிஜன், இயக்குனரா இருந்திருக்கீங்க, நடிகரா இருந்திருக்கீங்க, ஆர்ட் டைரக்டரா இருந்திருக்கீங்க, அதே மாதிரி சிங்கராகவும் இருப்பீங்கன்றதால நான் உங்ககிட்ட ஒரு பாடல் ரிக்வெஸ்ட் பண்றேன். பாடல் ஒன்று பாடு.
ஓகே, கண்டிப்பாக பார், பார்த்து பாடலாம் தானே.
பாடலாம் பாடு.
ஓ நேத்து கூட துக்கத்தில பார்த்தேன் அந்த பூங்குயில, தூத்துக்குடி முத்தெடுத்து கொத்து வச்ச மாலை போல வேத்து கொட்டி கண் முழிச்சு பார்த்தா, அவ ஓடி போனா உச்சி மலை காத்தா, சொப்பனத்தில் எப்படி தயப்பவுமே வந்து நிப்பா, சொல்ல போன பேரழகில் சொக்க தங்கம் போலிருப்பா, வத்தி குச்சி இல்லாமலே காதல் தீய பத்த வைப்பா, தேனாறு பாலாறு போல வந்த கண்ணுக்குள் தேசிய கொடி போல குத்தி வச்ச நெஞ்சுக்குள்ள.
ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பாட்டு படிப்பீங்க போல. தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில உங்களை பாட வைக்கிறோம். அதே மாதிரி நீங்க இவ்வளவு தூரம் கடந்து வந்த பாதையில உங்களுக்கு நிறைய பேர் உறுதுணையா இருந்திருக்கலாம். இப்போ நீங்க ஸ்டடீஸோட சேர்த்து உங்களோட திரைத்துறையிலையும் பயணிக்கிறதுக்கு ஆதரவா இருந்த, உங்களோட சப்போர்ட்டாக இருந்தவங்களுக்கும் மக்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ என்னன்னு சொன்னால் வந்து எனக்கு ஃபஸ்ட்டாக இந்த திரைத்துறையில் வந்து அறிமுகமாகறதுக்கு காரணமாக இருந்த இந்த குருநாதர் கிஷாந்த் அண்ணாவுக்கு நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தவிர்த்து என்னுடைய பேரண்ட்ஸ் ஏண்டா அவங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் மற்றும் அவங்களுடைய ஒரு படைப்பில் வந்து என்னையும் ஒரு பேர் பதிக்கணும் என்று எனக்கு வாய்ப்பளித்த சகல இயக்குநர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றது இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஆடியன்ஸுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நேர்காணலை ஒழுங்குபடுத்திய சில்லி சிப்ஸ் மீடியாவுக்கும் உங்களுக்கும் இம்ரான்னாக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அவ்வளவுதான்.
ஸோ நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு கலைஞரோட உங்களோட சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஷர்மிலி. வணக்கம்.